வணக்கம் வணக்கம். இது நம்ம கோத்தகிரிங்களா? கோத்தகிரியில் பதிமூணாவது கண்காட்சி, காய் கண்காட்சி போட்டிருந்தாங்க. நாங்கள் போகும்போது அந்த கண்காட்சி முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டாக போய் தான் நல்லா வீடியோ எடுத்துருக்காங்க மக்களே. ஆண்கள் கோத்தகிரியில் நம்ம சிங்கம் போல், மாடு போல் நிறையா போ காய்கறி கண்காட்சியில் வச்சுருந்தாங்க. நாங்கள் போங்காட்டி முடிஞ்சு போச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை இருக்குது, திருவள்ளுவர். அதில் பார்த்தீங்கன்னா கா காங்கேயம் காளை மாடு இருக்கிற மாதிரி பட்டர்ஃப்ளை நிறையா வச்சுருந்தாங்க. பதிமூணாவது கண்காட்சி முடிஞ்சிருச்சு இந்த வருஷம் ஊட்டியில். நாங்கள் போங்காட்டி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஒரு வீடியோ போடலான்ட்டு போட்டுட்டோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் லைக் பண்ணிடுங்க. நிறையா மலர் பூவெலாம் பூத்துருந்துச்சி. அதெல்லாம் மானு இருந்துச்சு. அங்கே பார்த்தா நல்ல விதவிதமாக இருந்துச்சு. அவர் தான் கூட்டிகிட்டு போனார். தண்ணி நல்லா சீறி அடிக்குது. கிளி பார்த்தீங்களா கீ கீன்னு கத்தும். வாவ், பூ இந்த மாதிரிலாம் போ நிறைய வீடியோ எடுத்து போகலான்னு தான் ஆசைங்க, போட முடியல, டைம் கிடைக்க மாட்டேங்குது. நன்றி.